பீகார் மக்கள் எங்களுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல, அவர்களை காப்பாற்றுகிற மண் தமிழ் மண். நீங்கள் ஒழுங்காக எல்லாரும் வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துருந்தா பீகார்லேருந்து ஏங்க வர போகிறாங்க? நீங்கள் போய் அங்கே வந்து உங்கள் மக்களை காப்பாற்றுறதுக்கு தவறியதற்கு எங்கள் மீது பழி போடுவதா? நீங்கள் அவங்களுக்கு எல்லாம் வேலை கொடுத்தா இங்கே ஏன் வர போகிறாங்க?
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த பீகாருக்கு எங்களை விட அதிகமான பணத்தை கொடுத்தீர்கள். நீங்கள் பணம் கொடுக்காமலேயே பொருளாதார வளர்ச்சி, தளபதி மு.க. ஸ்டாலினுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட ஆட்சி 11.19% பொருளாதாரத்தில் வளர்ச்சி பெற்றிருக்கிறோம். இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பழி சொல்ல வேண்டும் என்று எண்ணுகிற மோடிக்கு நான் சொல்லுகிறேன். சென்ற ஆண்டு 10ஆம் வகுப்பு தேர்வு நடந்தது. அந்த 10ஆம் வகுப்பு தேர்வில் பீகாரை சார்ந்த ஒரு பெண்மணி பக்கத்தில் சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற கவுல் பசார் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து 10ஆம் வகுப்பில் பாஸ் பண்ணி தமிழில் 100க்கு 93 மார்க் வாங்கியிருக்கு. ஆக பீகார் மாநிலத்தில் இருப்பவர்களானாலும் சரி, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவங்களாம் தமிழ்நாட்டில் படித்து அந்த பசங்கெல்லாம் மார்க் வாங்கி அந்த பெண் பேட்டி கொடுத்தார். நான் தமிழ்நாட்டில் படித்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன், இங்கேயே படித்து நான் டாக்டராக வேண்டும் என்று அந்த ஜியா குமாரி என்கிற பெண்மணி கவுல் பசார் பள்ளியிலே கொடுத்தது. இங்கே இருக்க ஊடகத்தில் இந்த விஜய் டிவியில் டிபேட் நடத்துகிறார். அவர் நடத்துகிற ஒரு டிபேட்டை நீங்கள் எல்லாம் கூட பார்த்துருப்பீர்கள். அதில் ஒரு டிபேட் ஷோவில் இந்த வடநாட்டு தொழிலாளர்கள் பெண்கள் ஒரு டிபேட் நான் ஒரு முறை ஒரு நாள் பார்க்குற வாய்ப்பு அதுக்கு கிடைச்சது. அப்படி பார்க்குற போது ஒரு பெண்மணி கொரோனா நேரத்தில் அவருடைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டு மிகவும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலே பக்கத்து அக்கம் பக்கம் இருந்த தாய்மார்களாக வந்து அந்த குழந்தையை காப்பாற்றி இந்த ரெண்டு குழந்தைகளும் உயிரோடு இருக்கிறது என்று காட்டி சொன்னால் அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரிகள் என்று அந்த மாதிரி சொல்லிட்டு இன்னொன்று சொன்னாங்க. இது எங்கள் ஊரில் நடந்திருந்தால் இந்த ரெண்டு குழந்தைய நான் எழுந்திருப்பேன். இது நான் ஒன்று சொல்லலை, இது வெளிப்படையாக விஜய் டிவியில ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு பேச வேண்டும் மோடி அவர்கள். ஏதோ ஒரு தேர்தலுக்காக இங்கே வந்து உடனே தமிழ்நாட்டுக்கு தேர்தல்னா உடனே குரல்ல அவர் பேசுகிற சொல்கிற குரல் தமிழுக்கும் புரியாது, அவருக்கும் புரியாது. அப்படிப்பட்ட குளறுபடியான தமிழில் பேசி இங்கே ஏமாற்றுவார். ஆக தமிழ் மண் நாங்கள் வெளிப்படையாக இன்றைக்கும் சொல்கிறோம், இந்தியை திணிப்பை தான் நாங்கள் எதிர்த்தோமே தவிர எந்த காலத்திலும் இந்தியை எதிர்த்ததில்லை. இது அண்ணா காலத்திலிருந்து இன்று வரை நாங்கள் தெளிவாக பதில் சொல்லி வந்திருக்கிறோம். நாங்கள் இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம் என்பதற்காக நாங்கள் இந்திக்காரர்களுக்கு விரோதி அல்ல. நீங்கள் முன்ன எடுத்துக்கிட்டால் சென்னையில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 30 to 40% of the people are outsiders. தமிழ்நாட்டில் அது பிற மாநிலத்தை சார்ந்தவர்கள்.
அவர் வசதி வாய்ப்போடு இங்கே இருக்கிறார்களா இல்லையா என்பதை நீங்களே சர்வே எடுத்து போட்டு காட்டுங்க. சவுகார்பேட்டில் இருக்கிற சரி, மற்ற மற்ற இடத்துல பங்களாக்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் நிம்மதியாக இருக்கிறார். எந்த விதமான கவலையும் இல்லாமல் இரவு நேரத்தில் 2 நள்ளிரவுல கூட வேலை செய்து விட்டு போய் சாப்பிட்டு விட்டு போகிறார். இதெல்லாம் உங்க மாநிலத்தில் இருக்குதா? இவ்வளவு பாதுகாப்பாக ஆட்சி நடத்துகிற தளபதி மு க ஸ்டாலின் மீது திட்டமிட்டு பிரதமர் மோடி பேசியிருப்பதை திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. இது தமிழருடைய பிரச்சனை. ஒவ்வொரு தமிழரும் இதை உணர்ந்து நிச்சயமாக மோடிக்கு எதிர்ப்பான கண்டன குரலை எழுப்புவார்கள்.
ஒவ்வொரு தேர்தலிலும் இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு பேட்டர்னாவே வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரிசால என்ன சொன்னாங்க, இது வந்து ஒரு தேர்தல் யுக்தியை கடைபிடிக்கிறாங்க.
அதாவது வந்து ஒரு இதுதான் உங்களுக்கு முக்கிய நான் சொன்னேன். I cited example during assembly. Orissa தேர்தல் அப்போ VK Pandian நமக்கு பற்றி பேசினாங்க. இப்போ பீகாரில் போய் அங்கே நாங்கள் தொழிலாளி பேசுகிறோம்னு சொல்கிறாங்க. ஆக பிரிட்டிஷ்காரர்களை தான் இவர் பிரித்தாள்களான்னு சொன்னாங்க. ஆனால் பிரிட்டிஷ் ஆட்சியை விட மோசமான ஆட்சி மோடி ஆட்சி என்பதற்கு பிரித்தாளுவது அவர் மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், SIR பெயரில் இப்படி பலவிதமான யுக்திகளை கையாண்டு அவர்கள் இந்திய நாட்டினுடைய ஒற்றுமைக்கே தமிழ்நாடு வட தென்ன இவ்வளவு எவ்வளவு அவர்களுக்கு ஆணவம் திமிர் இருந்தால் நாங்கள் இந்திய தென்னாட்டோரோடவே வாழவில்லையா என்று ஒரு பிஜேபி தலைவர் பேசுகிறார். என்ன அர்த்தம்? தென்னாட்டில் இருக்கிறவங்களும் அவ்வளோ கேவலமா? கருப்பருக்கு நிகராக நம்மளை ஒப்பிட்டு பேசினார்களா இல்லையா? ஆக இவர்கள் தான் இப்படி செய்கிறார்களே தவிர பீகார் மக்கள் நிச்சயமாக ஏமாற மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் எங்கிருந்து ஏமாற்ற முடியாதுன்னு அவருக்கு தெரியும். காரணம்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் 8 முறை மோடி வந்தார். தமிழ்நாட்டு பிரச்சாரத்துக்கு வரணுன்றதுக்காகவே அவர் போட்டியிட்ட வாரணாசி தொகுதி தேர்தலை கடைசி நாள் வச்சார் தேர்தலை. 8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனார். 39 40 ஆட்சி ஒழிய தளபதியுடைய செல்வாக்கோ திமுக கூட்டணி செல்வாக்கோ குறையவில்லை.
பீகார் மக்களுக்கு நேரடியாக நீங்கள் கூறும் இது என்ன? பிரதமர் இப்படி சொன்னதுக்கு பீகார் மக்களிடையே நீங்கள் கூறும் நேரடியான கருத்து என்ன?
பீகார் மக்கள் எங்களுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல, அவர்களை காப்பாற்றுகிற மண் தமிழ் மண். நீங்கள் ஒழுங்காக எல்லாரும் வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துருந்தா பீகார்லேருந்து ஏங்க வர போகிறாங்க? இந்த நீங்கள் தானே ஆண்டீங்க. நிதிஷ்குமார் தான் ஆண்டிருக்கிறார். 15 முறை உங்கள் கூட்டணியில் இருக்கிறவர் தான் ஆண்டார். அங்கே வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யாராவது போய் எங்கேயாவது இந்த மாதிரி வேலை செய்கிறத பார்த்துக்கணுமா? அதுக்கு காரணம் இங்கே வளமாக தமிழ்நாடு இருக்கிறது. நீங்கள் போய் அங்கே வந்து உங்கள் மக்களை காப்பாற்றுறதுக்கு தவறியதற்கு எங்கள் மீது பழி போடுவதா? நீங்கள் எங்களுக்கு எல்லாம் வேலை கொடுத்தா இங்கே ஏன் வர போகிறாங்க? அப்புறம் நாங்கள் ஏன் இல்ட்ரீட் பண்ணுறோன்ற கொஸ்டினே வராது.
நான் தமிழர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். அவர் அண்ணாமலை எந்த காலத்தில் உண்மை பேசியிருக்காரு? அவர் நான் பல முறை சொல்லியிருக்கேன், உயிரோடு இருக்கிற வீராசாமி செத்து விட்டாருன்னு சொல்லுவார், காளிகாம்பாள் கோயிலுக்கு சிவாஜி வந்துட்டு போனாருன்னு சொல்லுவார், வீரர் சிவாஜி வந்துட்டு 1963 வந்துட்டு போனாருன்னு சொல்லுவார். அவர் மேலே பல குற்றச்சாட்டுகள் அவர் இருக்குது, அவங்க கட்சிக்காரங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றிலாம் அவர் இதை பற்றிலாம் பேச ஒரு யோகியே கிடையாது.
சார், பீகார் தேர்தல் அறிக்கை எப்படி பார்க்குறீங்க சார்? தமிழகத்தை போல வந்து பீகார்ல காலை உணவு திட்டம் வந்து அமல்படுத்தப்படும்.
தமிழ் இனிமேல் இந்தியா பூரா மு க ஸ்டாலின் போட்ட திட்டங்கள் தான். இப்போ கேரளாவில் கூட இப்பொழுது வந்து அந்த உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகை நாங்கள் கொடுப்பதைப் போல அங்கே அமுல்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இந்தியாவுக்கே வழிகாட்டியாகிய இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலின் தான். வெளிப்படையாக சொன்னோன்னா இதுதான் மோடிக்கு இருக்கிற தனிப்பட்ட கோபமே. நம்மளால செய்ய முடியாதுன்னா ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் செஞ்சு இந்தியா பூரா ஃபேமஸ் ஆகிட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லை, பெரியாருடைய கருத்துக்கள்லாம் இப்போ நார்த் பூரா பரவிக்கிட்டார் இவருடைய ஆட்சி காலத்தில். டெல்லி யூனிவர்சிட்டியில் பெரியாருடைய விழா நடத்துகிறாங்க. இதெல்லாம் இவர் மு க ஸ்டாலின் வந்த பிறகு தான் நடக்குது. கலைஞர் காலத்தில் கூட நடக்கலை, மற்றவங்க காலத்தில் கூட நடக்கலை. இந்த பொறாமை வைத்தறிச்சலின் காரணமாகத்தான் மு க ஸ்டாலின் மீது ஃபோக்கஸ் பண்ணி இப்போ ஆபரேஷன் MKS என்ற அடிப்படையில் ஆரம்பிச்சிட்டாங்க. இது நடக்கும். இதெல்லாம் சந்திப்பதற்கு திமுக தயாராகுது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.